காலத்தின் கதவு திறக்கின்றது. இரவு நேரத்திலே யாழ்ப்பாண நூலக மேல்வானத்தில் ஒரு ஒளிவட்டம் வெடிக்கிறது. அதிலிருந்து ஒரு உயரமான கர்வம் மிக்க உருவம், ராவணன். அவன் விழிகள் நகரத்தின் ஒளி, வண்டிகளின் ஓசை, மனிதர்களின் சின்னதான கவனச்சிதறலுக்கு சிக்குகின்றன. இதுதான் எனது தேசமா? ஆனால் இதிலே என் தேசத்தின் உயிர்ப்பு எங்கே?
Looks like Sri Lanka. But what is this newness?
Ravanan நகரம் முழுவதும் பயணிக்கிறார். மாணவர்கள் ஸ்மார்ட் போன் பார்க்கிறார்கள். சிறுவர்கள் ஆங்கிலத்தில் உரையாடுகிறார்கள். கடைகளில் செயற்கைக்கோள் தொலைக்காட்சிகள், வானொலிகள் ஒலிக்கின்றது. ராவணன்
மின்சாரம் இங்கே வழிந்தோடுகிறது. மனிதன் இப்போது வானத்தை தொடுகிறான்.
அறிவியல் வளர்ந்திருந்தாலும் தனது மண்ணின் இயல்பான வாசனை அங்கு இல்லை என்பதை ராவணன் உணர்கிறார். ராவணன் அங்குள்ள மனிதர்களிடம் பேசுகின்றார். ஒரு மாணவன் கூறுகிறான், நாங்கள் முன்னேறுகின்றோம், ஆனால் நாங்கள் கவலையில் இருக்கின்றோம். மற்றொருவர், பழமையை ரசிக்க நேரம் இல்லை, வாழ்க்கை ஓடுகிறது. ராவணன் நட்பாக சிரித்தவாறு,
இன்று மக்கள் புத்திசாலிகள்.
ஆனால் அவர்கள் தொலைந்து போனார்கள் தோ உள்ளிருந்து.
வெளியிலே ஒளியை உருவாக்கினாலும் மக்களின் மனதுகளுக்குள் இருள் காணப்படுகின்றது என்பதை ராவணன் உணர்கிறார். ராவணன் நல்லூர் கோயில், பழங்கால இடங்கள், தனது கதைகள் வைக்கப்பட்டுள்ள அருங்காட்சியகங்கள் என்று சென்று பார்வையிடுகின்றார். அங்கு பழமையை காண்கிறார். ஆனால் அதை உணர்கிற ஆட்கள் இல்லை என்பதை நினைத்து கவலை கொள்கின்றார்.
Here are my traces, but no one feels it.
கடற்கரை அருகே அமைதியாக அமர்ந்திருக்கும் ராவணன் கண்களை மூடி சிந்திக்கின்றான். அவரது கையில் உள்ள ஒரு சித்திரத்தட்டு டேப்லெட் உலக அழிவின் தரவுகளை காட்டுகிறது. ராவணன் மௌனமாக, உலகத்தை வென்றவனாக இருக்க விரும்பினேன், இப்போது அதை காப்பாற்ற முடியுமா என்று பயமாக உள்ளது. ராவணன் மீண்டும் தன்னுடைய காலத்துக்குள் செல்ல தயாராகின்றார். கடைசி முறையாக மக்கள் திரண்டுள்ள இடத்தில் பேசுகின்றார். ராவணன் தன்னம்பிக்கையுடன், நீங்கள் வெற்றிகரமாக நகர்ந்துள்ளீர்கள், ஆனால் மறந்துவிட்டீர்கள் உணர்வுடன் வாழ்வதை. உங்கள் கலாச்சாரம் உங்கள் இதயத்தில் தான் இருக்கிறது. அதை தேடுங்கள், அதனை மீட்டெடுங்கள்.
நீங்கள் உங்கள் உலகத்தை மீட்டெடுக்க வேண்டும். நாகரீகம் மட்டுமல்ல, ஆன்மாவும் தேவை.
ராவணன் காலப்பயணம் வழியாக மீண்டும் மறைந்து போகின்றார். இருப்பினும் அவரது வார்த்தைகள் அந்த வானத்தில் எதிரொலிக்கின்றன.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.